அப்படின்னு சொல்லுவோம் அப்படியே திரும்ப அப்படியே இல்லை திரும்பி சாமி கும்பிட்ரு கோவர பார்த்தோன்னு இல்லை கோவ பார்த்துன்னு இல்லை கோவரத்து பார்த்துடனும் இல்லை சாமி கும்பிட்ரு மதுரை கல்லாடகர் ஊருக்கு வந்திருக்கான் கோயிலை பாருங்க நம்ம அண்ணன் தங்கப்பாண்டியண்ண வந்திருக்காரு திரும்பி கும்புண்ணே அண்ணே இங்கே பார்த்து கும்புண்ணே தங்கப்பாண்டியண்ண கல்லாநகர் மதுரை மதுரைக்கு புகழ் சேர்க்கும் கல்லளை மீனாட்சி மீனாட்சியை இங்கே வந்து ரொம்ப விசேஷமானது மேலே மழைன்றது அலர்வு அதாவது அலர்வு அலர்வு அதை பார்த்து நம்ம வந்து ஆனால் வந்து பாஞ்சு வருஷம் ஆச்சு கருப்பு சண்டா ஆறு அங்கே இந்த கோபுரம் மேலே வந்து அலர்வு மேலே